அல்லாஹ் தௌபா உடையவர்களை நேசிக்கிறான் தௌபா என்றால் என்ன அரபி மொழியில் தௌபா என்றால் திரும்புதல் என்ற அர்த்தம் இஸ்லாமிய வழக்கத்தில் தௌபா என்றால் அல்லாஹ் தடுத்த அல்லாஹ் வெறுக்கின்ற காரியங்களிலிருந்து அல்லாஹ் விரும்புகின்ற அல்லாஹ் பொருந்திக் கொள்கிற காரியத்தின் பக்கம் திரும்புதல் தௌபா அல்லாஹ் அப்புலமே இந்த தௌபாவை எல்லோருக்கும் அல்லாஹ் கடமையாக்குகிறார் ஈமான் கொண்டவர்களே இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் எல்லோரும் அல்லாஹுவை நோக்கி திரும்பி விடுங்கள் என்று அல்லாஹூ ரபுல் கூறுகிறான் ஏன் ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் உடைய வார்த்தை அது ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோரும் பாவம் செய்வார்கள் ஆனால் அதில் சிறந்தவர்கள் அல்லாஹுவை தௌபாவின் மூலமாக மீள்பவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்வார் படைத்த ரபு அதை மன்னிப்பான் இந்த சுழற்சி முறை உலகம் முடியும் வரை நடந்து கொண்டே இருக்கும் ஆனால் அல்லாஹ் பாவ மன்னிப்பை செய்வதில் இருந்து அல்லாஹ் அல்லாஹூ ரபுல்லாலமின் தேவையற்றவன் ஆனால் அல்லாஹ் அதை விரும்பி செய்கிறான் ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் உலகத்தில் முதலாமவர் முதல் இறுதியான மனிதர் வரை எல்லோரும் அல்லாஹுவை வணங்கக்கூடிய நல்லவர்களாக மாறினாலும் பாவிகளாக மாறினாலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் உயர்த்த இல்லை அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்கப் போவதும் இல்லை மனிதன் பாவம் செய்வான் அல்லாஹ் ரபுல் அலமின் மன்னிப்பான் சொல்லி சொல்லல்லாக செல்ல சொன்னார்கள் அது ஒரு அடியான் பாவம் செய்கிறான் அது நானாக இருக்கலாம் நீங்களாக இருக்கலாம் பாவம் செய்கிறான் பாவம் செய்ததற்கு பிறகு இறைவனிடத்திலே வருகிறான் இறைவா நான் பாவம் செய்து விட்டேன் நீதான் என் பாவத்தை மன்னிக்க முடியும் என்று கேட்கிறான் இறைவன் சொல்கிறான் நான் ஒருவன்தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை என்று இவன் என்னை அழைக்கிறான் நான் அந்த பாவத்தை மன்னிக்கிறேன் இரண்டாவது முறை மீண்டும் வருகிறான் இறைவா மீண்டும் அதே பாவத்தை செய்துவிட்டேன் அல்லா சொல்கிறான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று எண்ணேன் என்று இவன் இடத்திலே வருகிறான் இவன் பாவத்தை மன்னிக்கிறேன் மூன்றாவது முறையும் வருகிறான் மனிதன் பலகீனமானவன் என்று அல்லாவிற்கு தெரியும் அவன் பாவத்தை மீண்டும் தொடர்ச்சியாக செய்வான் என்று அல்லாவிற்கு தெரியும் அல்லாஹ் சொல்லுவான் இவன் பாவத்தை செய்தான் மீண்டும் வந்திருக்கிறான் இவன் பாவத்தை நான் மன்னிக்கும் நான் தான் மன்னிக்க தகுதியானவன் என்று இவன் பாவத்தை மன்னிக்கிறேன் இவன் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் மன்னித்துக் கொள்கிறேன் அல்லாஹ் பாவத்தின் வாசலை திறக்கவில்லை அல்லாஹ் சொல்ல வருவது ரசூல்ல்லா சொல்ல சொல்வதுடைய கருத்து எத்துணை முறை பாவம் செய்தாலும் நீ சென்று செல்ல வேண்டிய இடம் உன் ரப்பு உன் மன்னிப்பாடா நீ செய்த பாவத்தை േമുല്ല അരുളിൽ ഒരുപോദും നമ്പിക ഇളുവിടാ ഉൾ തന്നെ വരട്ടി വിടുവർ തായ് വരട്ടി വിടുവാൾ ഉൾ കണവൻ വരട്ടി വിടുവർ ഉൾ മനവി വരട്ടി വിടുവമാനൻ വരട്ടി വിടുവ ஆனால் ஒன்றப்பு எத்தனை முறை பாவம் செய்தவன் இடத்திலே சென்றாலும் பாவம் என்று உணர்ந்து விட்டால் அதை வருந்து விட்டால் இன்னா அல்லாவிற்கு அது என்ன பாவம் மலை அளவா உலகம் அளவா கடுகளவா அல்லா மன்னிப்பான் காரியத்தை காரியத்தை செய்து செய்து அல்லாஹ் அல்லாஹ் தடுத்த என்னை பார்த்து விட்டான் என்று மன்னிப்பை தேடி வருபவனுக்கு தவிர யார் அந்த பாவத்தை மன்னிக்க முடியும் அல்லாஹ் மிக்க முடியும்ல்ல அல்லாஹ் பாவங்களை இருந்து விலகி வரக்கூடிய தௌபாவை செய்யக்கூடியவர்களை எல்லாம் நேசிக்கிறான் அந்த செயலை செய்பவனை அல்லா விரும்புகிறான் அல்லாஹுடைய தூதன் சொன்னார்கள் அல்லாஹ் அஷத் ஒரு மன்னிப்பை தௌபாவை எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறார் எப்படி தெரியுமா பாலைவனத்தில் ஒருவன் வாகனத்தோடும் உணவோடும் பயணம் செய்கிறான் கலைப்பில் உறங்குகிறான் விழித்து பார்க்கிறான் அவனுடைய வாகனம்தான் அவனுடைய வாழ்க்கை பாலைவனத்தை கடக்க வேண்டும் என்றால் உணவு இருந்தால் தான் அவன் வாழ முடியும் இரண்டும் இல்லை காணாமல் போய்விட்டது அங்குமிங்கும் தேடி பார்க்கிறான் அவ்வளவுதான் வாழ்க்கை முடிந்து விட்டது உயிர் போகப் போகிறது என்று அவன் களைப்பில் மறுபடியும் உறங்குகிறான் வெளித்து பார்க்கிறான் மறுபடியும் அவன் காணாமல் போய் தேடிய அந்த வாகனமும் உணவும் அவனுக்கு முன்னால் நிற்கிறது உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் அவன் சொல்கிறான் ஒரு வார்த்தை நசூலா சொன்னார்கள் அல்லாஹுல்லாம் எல்லையற்ற மகிழ்ச்சியில் நசூருல்லா சொன்னார்கள் அவன் சொல்லிவிடுகிறான் தவறுழைத்து யல்லா நீ என் அடிமை நான் நிஜமான சொல்ல வேண்டியது யா அல்லா நானும் அடிமை நீ நானும் அடிமை நீ என் ரப்பு என்று அவன் மகிழ்ச்சியுடைய ஆனந்தத்தில் வார்த்தையில் தவறளித்து விடுகிறான் உயிர் போய் கிடை கிடைத்திருக்கிறது அவனுக்கு வாழ்வு கிடைத்திருக்கிறது மீண்டும் இவன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட பாவத்தில் சென்று அடியால் மீண்டும் தன்னை நோக்கி வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறான் என்று சொல்லுவாகி சொல்லலாம் வேலை செல்ல சொன்னார்கள் கோடி பாவங்களாக இருந்தாலும் அழைத்தால் மன்னிப்பான் மகனே என்னை அழைத்து ஆதரவு கொண்டிருக்கும் காலமெல்லாம் பாவ மன்னிப்பை தேடினால் மன்னித்து கொண்டிருப்பேன் மகனே உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகடை தொட்டாலும் என்னை அழைத்தால் நான் மன்னிப்ப ஆதமுடைய மகனே மறுமையில் உலகம் அளவு பாவங்களை சுமந்து வருகிறாய் அந்த பாவத்தில் இணை வைப்பு இல்லை என்றால் நீ சுமந்து வந்த பாவங்களை நான் மன்னிக்கிறேன் நான் பொருட்படுத்த மாட்டேன் மன்னிப்பதோடு மட்டுமல்ல அல்லாவுடைய மன்னிப்பை கவனியுங்கள் இல்லாமன் தௌபா செய்து ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து அல்லாவை நோக்கி மீண்டு வருபவன் அவன் செய்த பாவங்களில் இருந்து விலகினால் அவன் சுமந்த பாவங்கள் அளவு நன்மை அவனுக்கு கொடுக்கப்படுகிறது அல்லாஹ் மூலமாக நெருங்குவதை நேசிக்கிறான் அல்லாஹ் விரும்புகிறான் எதுவரை ஒன்று அவன் மரணிக்கும் முறை இரண்டாவது அவனுக்கு சூரியன் உலகத்தில் மேற்கில் இருந்து உதைக்கும் முறை தௌபாவின் வாசல் மூடப்படாது என் சகோதர சகோதரி செய்வதற்கல்லா வாய்ப்பு கொடுப்பானா யாருக்கு என் மரணம் எப்போது ஏற்படும் என்று தொழுகையை விட்ட நிலையில் பாவங்களை சுமந்த நிலையில் குற்றங்களை சுமந்த நிலையில் அல்லா தடுத்த காரியங்களை செய்த நிலையில் நான் ஒருவேளை இறந்து விட்டால் தௌபா செய்யாமல் மகர் ரக்கம் பிறப்பிக்கல் கரீம் அந்த கண்ணியை மிக்க சங்கை மிக்க இருந்து உங்களை திருப்புவது எது நாளை மறுமையில் அவனை எதோடு நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் அந்த கண்ணிய மிக்கவனை எந்த பாவத்தோடு குற்றத்தை சுமந்த நிலையில் அல்லஹாவை பார்க்க போகிறீர்கள் அந்த பாவத்தில் இருந்து முழுவதுமாக விலகி அல்லாஹ் இடத்திலே தௌபாவின் மூலமாக அணுகி இருந்தால் ரப்பை பார்ப்பீர்கள் செய்யாமல் அல்லாஹ் உங்களுக்கு மரணத்தை கொடுத்திருந்தால் எந்த நிலையில் ரப்பை சந்திப்பீர்கள் யாருக்கு முன்னால் அந்த பாவத்தை செய்கிறீர்கள் அறிஞர்கள் சொல்லுவார்கள் பாவத்துடைய சிறுமையை பார்க்காதீர்கள் அந்த பாவத்தை யாருக்கு முன்னால் செய்கிறீர்கள் என்று பாருங்கள் ஆண் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மூச்சு வாய்ப்பது பாவத்தில் இருந்து விலகுவதற்கு அல்லாஹுவை நோக்கி திரும்பி வாருங்கள் அல்லாஹுவை நோக்கி திரும்பி வந்தால் நீங்கள் ஒரு வந்தால் ஒரு ஜான் ஒரு ஜான் வந்தால் ஒரு முழம் வருகிறான் ஒரு முளம் வந்தால் இரண்டு கரம் அளவு நடந்து வந்தால் விரைந்து வருகிறான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் திரும்பி வந்து விட்டேன் என்று சொன்னால் போதும் அல்லாஹ் அரவணைத்துக் கொள்வான்